Welcome to taste of recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் மரவள்ளி கிழங்குல சுண்டல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நாம் வந்து கொண்டக்கடலையில் சுண்டல் சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி நம்ம ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக மரவள்ளி கிழங்குல சுண்டல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நாம் வந்து மரவள்ளி கிழங்கு அடிக்கடி வாங்குவோம். கண்டிப்பாக ஒரு டைம் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். ஃபஸ்ட்டு நான் ஒரு பவுலில் கால் கிலோ மரவள்ளி கிழங்கை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பிளேட்டில் நான் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அது கூடவே பெரிய சைஸில் வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம எடுத்து வச்சிருந்த வெங்காயம் அப்புறம் எடுத்து வச்சுருந்த நம்ம மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம கொரகொரப்பாக அரைச்சி இந்த மாதிரி எடுத்து வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வந்தால் போதும், நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்லை. இப்போது ஒரு கடாயில் நான் கட் பண்ணி வச்சுருந்த மரவள்ளி கிழங்கை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நாம் மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். மரவள்ளி கிழங்குலாம் நல்லா வெந்து வரணும். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக மரவள்ளி கிழங்கு வெந்து வந்திருக்குது. இந்த மாதிரி நம்ம நைஃபால் குத்தி பார்த்தோன்னா நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கணும். அவ்வளோதான், எனக்கு ரொம்பவே சூப்பராக வெந்து வந்திருக்குது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். நாம் வந்து கிழங்கு வேக வைக்கிறதுக்காக சேர்த்த தண்ணியை வந்து நம்ம வடிக்க தேவையில்லை. திரும்பவும் நம்ம க்ளோஸ் பண்ணி இதை நம்ம அஞ்சு நிமிஷம் கிட்டே வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக வெந்து வந்திருக்குது. நம்மளுக்கு இந்த கிழங்கு வந்து இந்த மாதிரி நல்லா குழஞ்சி வந்திருக்கணும். அப்போ தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பரான மரவள்ளி கிழங்கு சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி புதுசாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூடவே நான் தாளிப்புக்காக கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் வறுத்து இதில் நான் சேர்த்துருக்கேன். இதே மாதிரி சுண்டல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.